சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And the glory of the Lord shall be revealed, and all flesh shall see it together, for the mouth of the Lord hath spoken it. Isaiah forty five.
యెహోవా మహిమ బయలుపరచబడును, ఒక్కడును తప్పకుండా సర్వ శరీరులు దాన్ని చూచెదరు. ఈలాగున జరుగునని యెహోవా సెలవిచ్చియున్నాడు. యెషయా గ్రంథం నలభై అధ్యాయం ఐదో వాక్యం.
கர்த்தரின் மகிமை வெளிரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகின்ற சத்தம் உண்டாயிற்று. ஏசாயா நாற்பது ஐந்து. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் வாக்குரைத்த வண்ணமாய் வரப்போகின்றார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. முன்பு இப்படி வாக்குரைத்தவர் குழந்தை பாலனாய் இந்த பூமிக்கு கடந்து வந்து அநேகருடைய பாவங்களுக்காக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அநேகரை மீட்பு பொருளாய் தன்னையே தத்தம் செய்தார். மறுபடியுமாய் அவர் வரப்போகின்றார். இந்த முறை ராஜாவாய் வரப்போகின்றார், நியாயாதிபதியாய் வரப்போகின்றார், நியாயம் தீர்க்கின்றவராய் வரப்போகின்றார். அதனால் நாம் எச்சரிக்கையோடு கூட செயல்படுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.